Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் ஒரு வித்தியாசமான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு பவுலில் ஒரு சின்ன கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கால் ஸ்பூனுக்கும் ரொம்ப கம்மியாக உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்தாச்சு. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பேனில் எந்த கப்பால் மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. தண்ணி ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சர்க்கரை நல்லா தண்ணியில் கரையிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கங்க. குங்குமப்பூ ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி தண்ணி ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்கட்டும். எந்த விதமான பாகுபதமும் தேவையில்லை. தண்ணி ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இதை கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அடுத்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. வடை போண்டா பொரிக்கிற மாதிரி ரொம்ப அதிகம் எண்ணெய் தேவையில்லை. கொஞ்சமாக சேலோ ஃப்ரை பண்ணுற மாதிரி அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ நாம் ஒரு கரண்டி மாவை இந்த எண்ணெயில் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நாம் ஒரு கரண்டி மாவை சேர்த்துக்கலாம். அகலமான பேனாக இருந்தால் ரெண்டு மூணு ஒரே சமயத்தில் கூட ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியை வச்சு லேசாக அடியில் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பியாக வேகிற வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வெந்து லேசாக செவக்க ஆரம்பிக்கட்டும். செவக்காமல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சொத சொதன்னு ஆகிடும். அதனால் நல்லா கிறிஸ்பியாக வேகணும். அதே மாதிரி லேசாக செவக்க ஆரம்பிக்கணும். இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். எண்ணெய் இருந்தால் லேசாக கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக மாவு சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க.
அடுத்து நாம் பொரிச்சு வச்ச பூரியை சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகில் சேர்த்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரே ஒரு முறை நல்லா திருப்பி விட்டுக்கங்க. சர்க்கரை பாகில் இது ஊறணும்னு அவசியம் இல்லை. லேசாக திருப்பி விட்ட உடனே நாம் இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா பூரியையும் போட்டு பெரட்டி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிறிஸ்பியாக ஸ்வீட்டாக சாப்பிட்றதுக்கே இந்த ஸ்வீட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.